அனைவருக்கும் வணக்கம். குரு பகவான் ஒவ்வொருவருக்கும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் கிரகமாக இருக்கு. குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகமாகும் என்பதால் குரு பார்க்க கோடி நன்மை என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசிக்கு செல்ல போகும் குரு பகவானால் கடக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகர் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி குதூகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. மனதில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. லாபஸ்தானத்திற்கு வந்து அமரும் குரு பகவானால் சொத்து சேர்க்கை ஏற்படும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ராஜயோகத்தை தரப்போகிறார். புதிய தொழில் முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும். வம்பு வழக்குகளில் சாதகமாக முடியும். வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு கட்டலாம். பண விவகாரங்களில் நீங்கள் கவனம் காப்பது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வேலையில் உங்களுக்கு சிக்கல்கள் நீங்கும். சிலருக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அரசு வேலைக்காக தேர்வு எழுதியிருப்பவர்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வெற்றி மேல் வெற்றி தேடி வரும். திருச்செந்தூர் முருகனையும் குருவாயூரப்பரையும் சென்று தரிசனம் செய்து வர வெற்றி மீது உங்களுக்கு வெற்றி வரும். மன நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடியதாக தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பயிற்சியால் சுறுசுறுப்புடன் பணியாற்றுவீங்க. உங்கள் சேமிப்பு விஷயங்களில் முன்னேற்றம் காண்பிக்கக்கூடிய நாளாக இருக்கு. உங்கள் பேச்சில் பொறுமையும் நிதானமும் இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்களிடம் நீங்கள் நல்ல முறையில் உறவு கொண்டு இருப்பீங்க. சமுதாயத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உங்களின் நேர்மையான வார்த்தையை அனைவரும் பாராட்டுவாங்க. உங்களின் விவாத திறமை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமான விவாதங்களில் உங்கள் பேச்சு மதிப்பு அதிகரிக்கும். தத்துவ ஆராய்ச்சிகளில் ஈடுபட மனம் விளையும். உங்களின் செயல்களை முறைப்படுத்தும் வகையில் செய்து நீங்கள் காரியமாற்றுவீங்க. விருப்பு வெறுப்பின்றி அனைவருக்கும் உதவி செய்யக்கூடியதாக இருக்கு. நீங்கள் சார்ந்துள்ள துறைகளில் சாதனை படைப்பீங்க. புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் தேவைகளை எளிதாக பூர்த்தியாகக்கூடியதாக இருக்கு. நீங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் நீதிமன்றம் வெளியில் சென்று சமாதானம் செய்ய முடியும். உங்கள் மீது அபாண்ட பழி சுமத்தியவர்கள் தவறுகளை உணர்ந்து வருத்தம் தெரிவிப்பாங்க. தெய்வ பலத்தால் செயற்கரிய காரியங்களை நீங்க செய்து முடிக்கக்கூடியதாக இருக்கு. குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் வெளியூருக்கு சுற்றுலா சென்று வருவீங்க. இல்லத்துல நடைபெறும் திருமண சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. அரசாங்கத்திடம் இருந்து எதிர்பாராத நல்ல செய்திகள் வரும். புதிய செயல்களுக்கு அஸ்திவாதம் நீங்க போடுவீங்க. உறவினர்கள் நலனில் அக்கறை செலுத்துவீங்க.
இல்லத்தில் உங்களுக்கு களவு போயிருந்த பொருட்கள் திரும்பவும் கைக்கு வந்து சேரும். சமுதாயத்தில் உயர்ந்தோரின் நட்பு உங்களுக்கு உந்து சக்தியாக அமையும். உங்கள் செயல்கள் இடையூறுகளின்றி சுலபமாக நிறைவேறும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் இணைந்து வந்து சேருவாங்க. உறுதியின்றி செய்த காரியங்களில் நிரந்தர பிடிப்பு ஏற்பட்டு மளமளவென்று நடக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில அனாவசிய பொருட்கள் செயல்களுக்கு கைப்பொருட்களை இழந்த நிலை மாறக்கூடியதாக இருக்கு. நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்க நேரிடலாம். ஏனென்றால் இந்த பிரச்சனைகள் தானாக விளங்கிவிடும். உங்களின் தன்னம்பிக்கை விடாமுயற்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. எச்சரிக்கையாக பணியாற்றினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்மணிகளுக்கு புத்தாடை அணிகலன்களை வாங்கி மகிழ்விப்பீங்க. கணவருக்கு எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். பணவரவுக்கு எந்த குறையும் இருக்காது. பிள்ளைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிறையும். மாணவ மணிகள் முனைப்புடன் செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவாங்க. திட்டமிட்டு வேலைகளில் பதட்டமில்லாமல் ஈடுபட வேண்டும். அதே சமயம் உங்கள் முயற்சிகளில் அரசியர்களுடன் ஆசிரியர்களுடன் உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். புனர்பூசம் 4ஆம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த குரு பயிற்சியால் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவாங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். மனதுக்கு பிடித்தவர்களை சந்திக்க நேரிடலாம். பெரியவர்களிடம் சந்திப்பு உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாளுவதில் கவனம் தேவை. அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதிவு உயர்வு மற்றும் வெற்றியை தேடித்தரக்கூடியதாக இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் ஆர்டர்கள் எடுப்பதில் கவனம் தேவை. லாபம் உண்டாகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கல்களை நீங்கள் தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாக கிடைக்கலாம். மன தைரியத்தில் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்கு. வீண் அலைச்சல், வீண் பயம் குறையும். அடுத்தவர் செய்யும் இடையூறுகள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி சாமர்த்தியத்தை நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எடுத்த காரியங்களில் எப்படி செய்து முடித்து விடுவீங்க. வீண் செலவுகள் உண்டாகுவாங்க. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கு. பெரியோர்களின் நேசம் உங்களுக்கு கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும்.
உங்களுக்கு உத்தியோகர்களின் புத்தி சாதுரியத்தால் மேலதிகாரிகளின் கொடுத்த வேலையை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அம்மன் வழிபாடு எல்லா துன்பங்களையும் போக்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் உண்டாகும். சிறப்பு பரிகாரமாக வேப்பிலையை அருகில் இருக்கக்கூடிய புற்று அம்மன் கோவிலுக்கு அர்ப்பணித்து அர்ச்சனை செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருதான் நின்ற ராசியில இருந்து ஐந்தாம் பார்வையான கன்னி ராசியாகும் சகோதர லாபத்தையும், ஏழாம் பார்வையான விருச்சிக ராசியான புத்திரஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையான மகர ராசியான கலஸ்தரஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறார். குரு ஐந்தாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால் இளைய உடன் சகோதர வழியில் பிறந்தவர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். சிறுதூர பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் மேம்படும். எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. குரு ஏழாம் பார்வையான புத்திரஸ்தானத்தை பார்வையிடுவதால் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பேச்சில் தெளிவு பிறக்கும். புது வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தனிப்பட்ட சில அனுபவத்தின் மூலம் செயல்களில் மாற்றம் உண்டாகலாம். திருமணமான தம்பதிகள் சுப செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குரு ஒன்பதாம் பார்வையாக கலஸ்திரஸ்தானத்தை பார்ப்பதால அயநாடு செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. திறமைக்கான மதிப்புகள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் மேம்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தர்ம பணிகளில் ஈடுபடுவது உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கு. அரசாங்க விஷயங்கள்ல இருந்து வந்த தாமதம் நீங்கும். தந்தை வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். குரு லாபஸ்தானத்தை பார்ப்பதால தன வரவுகள்ல இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உடன் பிறந்தவர்களின் வழியில உங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கு. குழந்தைகளின் எண்ணங்களை நீங்க நிறைவேற்றி வைப்பீங்க. மனதளவுல புதிய நம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். தன வரவுகள்ல இருந்து வந்த தாமதங்கள் விலகும். குடும்பத்துல வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. வெளி வட்டார தொடர்புகளால் ஆதாயம் அடைவீங்க. வியாபாரத்துல சில நுட்பங்களை புரிந்து கொண்டு வரவுகளை மேம்படுத்துவீங்க. பணி நிமித்தமான வெளியூர் பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கு. நீங்க எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். உறவினர்களிடம் இருந்த புரிந்துகளும் அனுசரிப்பும் வேண்டும். உடல் தோற்றத்துல சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. இந்த குரு பயிற்சியால் பெண்கள் குழந்தைகள் பற்றி கவலை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கையாக முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வரக்கூடியதாக இருக்கு. சிறு மற்றும் குறு தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களில் கிடைப்பதில் இருந்து வந்த பிரச்சனைகள் விளங்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.